என் தம்பிக்காரன் வந்து பார்த்தீங்கன்னா டப்பிங்கத்தில் நத்தியா வச்சு நின்று என்னடா வச்சுங்கிற அப்படின்னு கேட்டதுக்கு, டே இது நாவ பாயிண்டா அப்படின்றான். டே என்னடா பேசி இருக்கும்போது லபுக்கு நேற்று ஒன்று உள்ளே போடுற அப்படின்னு கேட்டதுக்கு, டே இதோ போடுறான் நோனு போடுறான் அப்படின்றான். டே நோனு போட்டு வந்தா, டே என்னடா பேசுறதுக்கே விட மாட்டா. ஏ என் ஸ்கூல் பையன் வீட்டில் வந்து இது இருக்குடா நாவப்பழம் அப்படின்னா. சரிடா நாளைக்கு வரும்போது இன்னும் டப்பிங்கத்தில் அதிகமாக வாங்கிட்டு வாடான்னு. ஆ அஸ்கு புஸ்கு இதில் ஒன்றா துண்ணு, நாளைக்கெல்லாம் வாங்கிட்டு வந்தால் உனக்குலாம் கொடுக்க முடியாது, நானே துண்ணுடுவேன் அப்படின்றான். அடா டே என்னடா சொல்கிறேன் பாரு, உனக்கு நேரம் சரியாக இருக்குதான்னு பாரு அப்படின்னு. டேய் நேரம்லாம் சரியாகுதானான்னு தெரில, இப்போ உப்பு போட்டு நாவப்பழத்தை அடித்து கிளப்ப வேண்டியதான், வரையாடா நீ ஒரு ரவுண்டு அப்படின்னு கேட்குறான். என்னடா கூட கூட பேசினே இருக்கிற அப்படின்னதுக்கு, டேய் போடா எனக்கு பேசுறதுக்குலாம் நேரம் கிடையாது, நான் நாவப்பழத்தை அடித்து நாக் அவுட் பண்ண போகிறேன் அப்படின்றான். சரி எப்படி இருக்குதுன்னு சாப்பிட்டு சொல்கிறானதுக்கு, டேய் வேற லெவல் டேஸ்ட் ஆகுதுறாருன்னு அப்படின்றான். ஒரு நாலு நாவப்பழத்தை விட்டு வைடானதுக்கு, டேய் நாவப்பழம்லாம் கிடையாது, நாவ கொட்டோன்னா துன்றா அப்படின்றான். என்னடா என்னையே காமெடி பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு புதுசாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் கொடுத்துருங்க.